வணக்கம். தளபதி விஜய் அவர்கள் சாதனை படைத்த படைப்பாளர்களுக்கு விருது வழங்கும் விழாவில் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா கமுதி அருகே உள்ள பேரையூர் கிராமத்தைச் சேர்ந்த காவிய ஜனனி அவர்கள் பத்தாம் வகுப்பில் தமிழகத்தில் முதல் மதிப்பெண் எடுத்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது மதிப்பெண் எடுத்ததை பாராட்டி அவருக்கு சால்வை அணிவித்து அவருக்கு சான்றிதழும் அளிக்கப்பட்டு அவருக்கு வைர மோதிரம் தளபதி விஜய் அவர்கள் வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தி மேன்மேலும் உங்களுடைய படிப்பு பல வெற்றி சாதனைகளை படைக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களை ஊக்கப்படுத்தி அந்த விழாவில் கலந்து கொண்டு சாதனை படைப்பாளர்களுக்கு அந்த விருதுகளை வழங்கி கௌரவப்படுத்தினார். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.